கிறிஸ்துவுக்கென அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எபிரேயருக்கு எழுதின கடிதம் 13ஆம் அதிகாரம் 4வது வசனம். விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுசிப்படாதாயும் இருப்பதாக. வேசி கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார். அன்புக்குரிய விசுவாசிகளே, தென்னிந்திய திருச்சபை இந்த நாளில் தந்திருக்கிற தலைப்பு Marriage, living lasting life. திருமணம் என்று சொல்லும் பொழுது அநேகருடைய வாழ்க்கையில I am going to get a new companion in my life. இந்த கம்பானியன்ஷிப் எது வரைக்கும் என்று சொன்னால் life long companionship. It is not a breaking companionship. The companionship meaning till the death I am getting a companion. இங்கே ஆண்டவர் சொல்லும் பொழுது தாசன் வழியாக விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும். ஆகவே தான் திருமண ஆராதனைகளை சொல்லும் பொழுது இதை அற்பமாய் எண்ணி யோசனையின்றி செய்யாமல் என் லைஃப் லாங் கம்பானியன்ஷிப் வரும் பொழுது நான் தடம் பதிக்கிற விதங்கள் எப்படியாய் காணப்பட வேண்டும் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இதனால மூன்று வேத பகுதிகள் அதில் தரப்பட்டிருக்கிறது. ஒன்று எபிரேயருக்கு எழுதின கடிதம், மற்றொன்று ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 1 தொடங்கி 20வது வசனம் முடிய. அதுல யாக்கோபு லாபானிடத்திலே அவனுடைய மகளை திருமணம் செய்வதற்காக அவன் உழைக்கிறான். 128ஆம் சங்கீதத்துல நீ உன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய் என்று வருகிறது. அந்த உழைப்பு கொடுக்கிற பலனாக அவன் லாபானுடைய பிள்ளைகளை திருமணம் செய்கிறான். இன்றைக்கு என் ஆண்டவர் என் திருமணத்தை கனமுள்ளதாய் சிந்திக்கிறபடியால் அந்த உழைப்போடு இணைந்த ஒன்றாய் அது காணப்பட வேண்டும். மத்தேயு நற்செய்தி நூல் 19ஆம் அதிகாரம் வசனங்கள் 3 தொடங்கி நாம் வாசிக்கும் பொழுது இருதய கடினம் வேண்டாம் என்று சொல்லி அங்கே வர இருக்கிறது. திருமணம் என்பது இறை ஆலோசனையில கட்டப்பட வேண்டும். திருமணம் என்பது உழைப்பின் பலனாகவும் உழைத்து குடும்பத்தை கட்டுகிற ஒன்றாகவும் காணப்பட வேண்டும். திருமணம் என்பது விதி மீறல்கள் அல்லாத ஒன்றாய் காணப்பட வேண்டும். அதுதான் நீடித்த வாழ்க்கையை தருகிற ஒன்றாய் காணப்படும். அன்புக்குரிய விசுவாசிகளே, திருமணத்தை குறித்து சிந்திக்கும் பொழுது இதை மனதிலே வையுங்கள். கடவுள் இணைத்திருக்கிறார், அது கனமுள்ளது. கனமுள்ள வாழ்க்கையை காண்பிப்பதற்கு புரிதலோடு அடியெடுத்து வைக்கிறேன் என்று வைக்கும் பொழுது வெற்றியின் காரியங்களை பெற்று மகிழ முடியும். கிருபைகளை தேவன் தருவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல இயேசு சுவாமி, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். திருமண வாழ்க்கையிலே குடும்பத்திலே இருக்கிற மக்களுக்காய் செபிக்கிறோம். உம்முடைய கிருபையினால் புரிதலை கொடுத்து நீண்ட நெடிய காலம் வாழ்ந்து உமக்கு சாட்சி பெற உதவி செய்யும். உம்முடைய உயர்த்தப்பட்ட கரம் அவளை தொட்டு ஆசீர்வதிக்கட்டும். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.